bbtc நிறுவன மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களுக்கு இழப்பீடு தரவில்லை என்றால் அவர்களின் தாய் நிறுவனமான பிரிட்டோனியா பொருட்கள் தமிழகம் புறக்கணிக்கும் என்று மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி எச்சரித்துள்ளார். நெல்லையில் மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்கள் வாழ்வுரிமை மாநாடு நடைபெற்றது. மே 17 இயக்கம் ஒருங்கிணைத்த இந்த மாநாட்டில் sdpi தலைவர் நெல்லை முபாரக், விசிகாவின் வன்னியரசு மற்றும் ஜனநாயக கட்சி இயக்க தலைவர்கள் பங்கேற்றனர். மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமுருகன் காந்தி, ஊதியம் இல்லாமல் வறுமையில் பற்றி தவித்து வரும் மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு உடனடியாக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். டாண்டி நிறுவனத்துடன் இணைந்து மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசு நடத்த முன்வர வேண்டும் என்று கூறிய திருமுருகன் காந்தி, மாஞ்சோலை பகுதியில் உள்ள மக்களுக்கு நிலம் ஒதுக்க வேண்டும் என தெரிவித்தார். அனைத்து கட்சி எம்எல்ஏக்களை ஒருங்கிணைத்து கூட்டுக்குழு அமைத்து மாஞ்சோலை பிரச்சினைகளை சரி செய்து உரிய நீதி வழங்க வேண்டும் என திருமுருகன் காந்தி கேட்டுக்கொண்டார்.
இந்த தேயிலை தோட்டத்தை நடத்துகின்ற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்பது மிக பெரும் பணக்கார நிறுவனம். 150 நாட்களிலிருந்து 200 நாட்கள் என்கின்ற அளவிலே அவர்கள் எவ்வளவு காலம் வேலை செய்தார்களோ அந்த அளவிற்கான நட்டஈட்டை வழங்கணும். 10 வருடம், 20 வருடம், 25 வருடம் என்று எவ்வளவு நாள் வேலை செஞ்சாங்களோ அந்த அடிப்படையில் நட்டஈடு கொடுக்கணும். இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி தான் இந்த பிரிட்டானியா பிஸ்கட் எல்லாம் விற்பனை செய்யக்கூடிய நிறுவனம். அது கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம் மட்டுமே கிட்டத்தட்ட 2,600 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் அவர்களுக்கு நட்டஈடு கொடுப்பதில் பெரிய சிரமம் எல்லாம் கிடையாது. அதை தர மறுத்தால் அந்த கம்பெனியினுடைய இந்த பிரிட்டானியா பிஸ்கட் கம்பெனி தான் அவங்களுக்கு பெரிய வருமானமாக இருக்கிறது. தமிழர்கள் அந்த பிரிட்டானியாவினுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய இந்த பிஸ்கட்டுகளை, பிரிட்டானியா பிஸ்கட்டுகளை நாங்கள் நிராகரிக்கக்கூடிய, புறக்கணிக்கக்கூடிய ஒரு மாபெரும் போராட்டத்தை அனைத்து அமைப்புகளும் ஒன்றிணைந்து நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை எச்சரிக்கின்றோம்.